Hello friends, welcome back to my channel En Ulagam En Veedu. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போரூரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் நான் வந்து இன்றைக்கி சில ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதோட ரேட்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு அதோட ரேட்லாம் கம்பேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஆஃப்லைன்லேயே வந்து போரூர் சரவணாவில் வந்து ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அங்கே வாங்கினேன். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடனில் வந்து ஒரு ட்ரே மாதிரி வாங்கியிருக்கேன். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கையை வச்சு காட்டுறேன் பாருங்கள். உள்ளங்கை வைக்கிறப்ப அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்ததுலேயே ரெண்டாவது சைஸு. இதை விட சின்ன சைஸும் இருந்தது, இதை விட பெருசும் நிறைய சைஸில் அவைலபிளாக இருந்தது. அதோட மாடல்ஸும் நிறைய மாடல்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஷேப்லாம் கூட அவைலபிளாக இருந்தது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் ருபீஸ். இது டெக்கரேஷன் பர்பஸ்க்காக வாங்கியிருக்கேன். இல்லைனா ஃப்ரூட்ஸ் கூட போட்டு வைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. பார்க்கலாம் என்ன பண்ண போகிறேன்ற ஐடியா இன்னும் வந்து கிளியராக முடிவு பண்ணலை. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பேஸ்கெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட டாய்ஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரி இல்லை பிக்சரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பாப்பா வந்து நாங்கள் உள்ளே போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கப்ப அவள் வந்து வரப்ப கையிலேயே தூக்கிட்டு வந்துட்டா. இதோட ரேட் வந்து சிக்ஸ்டி ருபீஸ். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பில் பண்ணுறப்ப அவள் கையிலேருந்து வாங்க முடியலன்ட்டு தான் வாங்கினேன். பட் ஆனால் இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து கிளிப்ஸ்லாம் போட்டு துணி காய போகிறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த கிளிப்ஸ்லாம் இதுக்குள்ளே போட்டு வச்சிருந்தா. ஸோ அதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா அதுக்கப்புறம் தான் வந்தது. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாஞ்ச் வைப்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து க்ளீனிங்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். பட் ஆனால் ஆஃபரில் வந்து அங்கே தேர்ட்டி எயிட் ருபீஸ்க்கு அவைலபிளாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் டேபிள் மேட் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைஸில் அவைலபிளாக இருந்தது. எங்களை நான் வாங்கியிருக்கிறதோட டிசைன் வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி இதோட ரேட் வந்து சிக்ஸ்டி டூ ருபீஸ். இது வந்து நல்லா ஒரு ஃப்ளார் டிசைன் இருக்கிற மாதிரி. இது வந்து நான் டைனிங் டேபிளில் போகிறதுக்காக வாங்கலை. என்னோடய லேப்டாப்பில் வந்து டேபிள் இருக்குல்ல, லேப்டாப் வச்சுருக்க டேபிள், அங்கே வந்து நான் வந்து ஷால் தான் வந்து கவர் மாதிரி மேலே போட்டிருக்கேன். ஸோ அதை எடுத்துகிட்டு இந்த மேட் வந்து போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து சிக்ஸ்டி டூ, முன்னாடியே உங்கள்கிட்ட நான் காட்டின மாதிரி. அதுக்கு அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா வகையான Covers எல்லாமே அவைலபிளாக இருந்ததுங்க. Washing machine கவராக இருக்கட்டும், கிரைண்டர், Mixee, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா fridge handle cover, அந்த மாதிரி எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர், மாடல், டிசைன் அந்த மாதிரி நிறைய எல்லா வகையான பிராண்டடுக்கும் அவைலபிளாக இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா mixee cover. இது எல் ஷேப் மிக்சியோட கவர். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ். நான் வந்து எல்லாமே ஒரே மாதிரி டிசைனில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். பட் ஆனால் எல்லாமே வந்து சாண்டில் கலரில் கிடச்சதே தவிர எல்லாம் சேம் டிசைனில் கொஞ்சம் கொஞ்சம் ஒத்து போகிற மாதிரி இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக இது வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டரோட கவர். இதுவுமே சாண்டில் கலர் தான். ஸோ அதனால எடுத்தேன். இதோட ரேட் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். கிரைண்டருக்கு வந்து எல்லாமே மேக்ஸிமம் வந்து டேபிள் டாப் கிரைண்டர்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. டிசைன்லாம் வந்து கொஞ்சம் கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது. இதோட ரேட் வந்து சிக்ஸ்டி செவன் ருபீஸ்.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மெயினாக நாங்கள் எந்த பர்பஸ்க்காக பர்ச்சேஸ்க்கு போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு கவர் வாங்கணும்னு தான் போயிருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து பேனா ஏதாவது கையில் கிடைச்சாவே டக்குன்னு வாஷிங் மிஷினில் வந்து கிறுக்கிடுறா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதை நம்ம திருப்பி அதை நம்ம ரிமூவ் பண்ணவே முடியல, ரொம்ப அதை க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால தான் கவர் வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து சரின்ட்டு வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபா. இதுவுமே வந்து சாண்டல் கலர் இருந்ததுனால டக்குன்னு நான் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். சரி, எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மேக்ஸிமம் ஆஃப் கலர் வந்து சாண்டல் கலர் பெயிண்டிங் தான் பண்ணியிருக்கிறதுனால சரி ஓகே சூட் ஆகும்னு சொல்லிட்டு நான் எடுத்திருக்கேன். இது வந்து six point five K G washing மிஷினுக்கு சூட் ஆகுற மாதிரி. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா seven K G seven point five K G அந்த மாதிரி அதுக்குமே வந்து அங்கே அவைலபிளாக இருந்தது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்லாம் சிலதெல்லாம் வந்து நான் வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் சேர்த்து நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். நான் வந்து மூணுமே ஒரே மாதிரி கலராக இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணிக்கிட்டேன். பட் ஆனால் நம்ம மூணு பீஸும் வேறு வேறு கலரில் இருக்கிற மாதிரி கூட வந்து நம்ம அங்கே சூஸ் பண்ணுற மாதிரி ஆப்ஷனும் அவைலபிளாக இருந்தது. இதை விட கம்மியான்னு பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் சேர்த்து வந்து சிக்ஸ்டி ருபீஸ் அப்படின்ற மாதிரியும் அவைலபிளாக இருந்தது. அதை கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி அதிகமாக இருந்ததுனால நான் வந்து இதை சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு ஃப்ளோர் மேட் தான். இது நல்ல குவாலிட்டியாக நல்ல வந்து வெயிட்டாகவும் இருந்தது, நல்ல பெரிய மேட்டு. ஸோ என்ட்ரன்ஸில் வந்து டோர் கிட்ட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸே வந்து செவன்ட்டி செவன் ருபீஸ். பட் ஆனால் இந்த ரேட்டுக்கு ரொம்பவே வந்து ஒர்த்து தான். செவன்ட்டி செவன் ருபீஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நல்ல வந்து குவாலிட்டியாகவும் இருந்தது. ஸ்டிச்சஸும் செம்ம குவாலிட்டியாக குக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இது டோர் கிட்ட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸில் போடலான்ட்டு ஒரு ஐடியாவில் வாங்கினேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜோட ஹேண்டிலுக்கு வந்து ஒரு கவர் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா துணியில தான் இருக்குது. ஸோ நம்ம டஸ்ட் ஆகிட்டாலும் திருப்பி வந்து வாஷ் பண்ணிவிட்டு மாட்டி விட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவலை தான் வந்து சுற்றி பின் பண்ணியிருந்தேன். ஸோ அது கஷ்டமாக இருக்கும் எப்பவுமே வந்து துவைக்கிறதுக்கு எடுக்கிறப்பெல்லாம். ஸோ அதனால தான் இந்த மாதிரி கவராக வாங்கிட்டேன். இது வந்து நம்ம அப்படியே ஒட்டி விட்டுட்டு திருப்பி எடுத்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதோட ரேட் வந்து தேர்ட்டி டூ ருபீஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ்லாம் அங்கே அவைலபிளாக இருந்த இல்லை, சின்ன பீஸ் சின்னதாக இருக்க சைஸ் வந்து நிறையா அவைலபிளாக இருந்தது. இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் இருந்தது. ஸோ அதில் எல்லோ தான் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ஸோ அதனால எடுத்தேன். இல்லைனா ப்ளூ வந்து தேடினேன், கிடைக்கல. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் தான் நான் இந்த வாட்டி வந்து போரூர் சரவணா ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த ப்ராடக்ட்ஸில் எதோட ரேட்டாவது வந்து இதை விட கம்மியான ரேட்டுக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கில் வந்து கிடைக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ எனக்கு மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போகுது. ஆர்கனைசேஷன் வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து கண்டிப்பாக சில ஐடியாஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நம்ம சேனலில் வந்து வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு, நம்மளோட சேனலில் நீங்கள் இப்போ தான் வீடியோஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் கண்டினியூஸாக பார்க்கலாம். Thanks for வாட்சிங் my videos friends. Bye.